அம்மா சொல்லி கொடுத்த கைப்பக்குவம், அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கொடுத்த சப்போர்ட்னால இப்போ ஒரு உமன் என்டர்பிரனராக உங்க முன்னாடி நிற்கிறாங்க.
கிட்ட 15 வகையான வெரைட்டியான மசாலாஸ் எல்லாமே இருக்குங்க. அந்த மசாலா Business வந்து நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்க அம்மா மூலியமா தாங்க. எல்லாமே அவ்வளோ சூப்பரா செய்வாங்க. அவங்க கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன். அதே மாதிரி எங்க வீட்டுல பார்த்தீங்கன்னா, அந்த இட்லி பொடி, பருப்பு பொடி அது எல்லாமே நான் பண்ணுவேங்க. எல்லாமே வந்து அம்மா கிட்ட கத்துக்கிட்டது தான். ரிலேஷன் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் கூட படிச்சவங்க அந்த மாதிரி எல்லாம் வீட்டுக்கு வரும்போது அவங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. எங்க வீட்டுல எதுனாலும் சாப்பிட்டுட்டு அவங்க வந்து ஒரு வார்த்தையாவது சொல்லுவாங்க, என்னப்பா இவ்வளவு டேஸ்டா இருக்குது, என்ன மசாலா, எங்க வாங்கி நீ போட்டுட்டு இருக்கிற, என்ன மசாலா அப்படின்ட்டு. நான் அப்படியெல்லாம் வெளியெல்லாம் வாங்குறது இல்லப்பா, நானே தான் செஞ்சு நான் இது பண்ணிட்டு இருக்கேன், இவ்வளவு டேஸ்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி என் குழந்தைங்களும் பாத்தீங்கன்னா அந்த இட்லி பொடி, பருப்பு பொடி கொடுப்பேன். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு இவ்வளவு டேஸ்டா இருக்குதுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிங்கிற அவங்க கொடுத்த ஒரு மோட்டிவேஷன்ல தான் சரி நம்ம இதை சின்ன அளவுல தொடங்கி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு FSSAI certificate வந்து முறைப்படி எடுத்துட்டு, மேனுஃபேக்சரிங் சர்டிபிகேட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தயார் பண்ணாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான குவாலிட்டியில நல்லா செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஹெல்த்துக்கு எந்த பாதிப்பு இருக்காது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மசாலாஸ் தாராளமா வாங்கி நீங்க சாப்பிட்டுட்டு ஃபீட்பேக் சொல்லலாங்க.